உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என ஒரு மனிதன் வாழ்வதற்கான எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் வாழ்ந்து வரும் சென்னை துறைமுகம் தொகுதியைச் சேர்ந்த சாலையோர மக்களின் இன்னல்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மக்கள் வீடற்று சாலையோரங்களில் வாழ்க்கை நடத்தும் இந்த பகுதி பீகார் மாநிலமோ அல்லது வேறெந்த வடமாநிலமோ அல்ல. தமிழ்நாட்டின் தலைநகரில் வடசென்னையிலுள்ள பழம்பெரும் நகரமான துறைமுகம் தொகுதியில்தான் இந்த பின்னேற்றம். இந்தியாவின் பழமையான துறைமுகத்திற்கு சற்றேறக்குறைய முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் வயதிருக்கலாம். இங்கு உடல் உழைப்பை கொடுக்கவும் தங்கள் வியர்வையை குருதியாக சிந்தவும் காத்திருக்கும் இம்மக்கள் ஆங்கிலேயர் காலத்திலிருந்து தலைமுறை தலைமுறையாக இப்பகுதியில் வசித்து வருகின்றனர். ஆங்கிலேய ஆட்சி முடிந்து மக்களாட்சி மலர்ந்து காங்கிரசும் திராவிட கட்சிகளும் ஆட்சி செய்து பல ஆண்டுகள் உருண்டோடிய போதும் இம்மக்கள் உண்பதும் உறங்குவதும் குளிப்பதும் கழிப்பதும் சாலையோரங்களில்தான் நடைபெறுகின்றன. இதிலும் பெண்களாக இருந்தால் இந்த அடிப்படை தேவைக்கும் கடைகள் விளக்கு அணைக்கப்பட்டு நகரம் தூங்கும் வரை காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது.
நாங்கள் அஞ்சு தலைமுறையாக நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. நாங்கள் எல்லாருக்காலையும் மனு கொடுத்துக்குறோம். இப்போ எங்களுக்கு தோழர் வந்துக்கிறாரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், நாங்கள் இருக்கிறது இந்த ரோடு தான். பாத்ரூம் வசதி எங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த டோர் மூடினா தான் நாங்கள் படுக்க முடியும். நாங்கள் தலைக்கு ஊற்றிக்கினா கூட எங்களுக்கு எதுக்குமே இங்கே வசதி வசதி எதுவுமே கிடையாது. இந்த பாருங்க, மாசமாக இருக்குது இந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கும் இங்கே எதுவுமே வசதி கிடையாது. எப்போ டோர் மூடுறாங்களோ அப்போ தான் நாங்கள் படுக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் மூச்சுன்னு தான் இருக்கிறோம். பன்னெண்டு மணியாக இருந்தாலும் ஒரு மணியாக இருந்தாலும் எப்போ கடை சாத்துற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். மழை வந்தாலும் எங்களுக்கு ஒதுங்குறதுக்கு இந்த இடத்துல இடம் கிடையாது. நாங்கள் யார் யாருக்காலையும் மனு கொடுத்து பார்க்குறோம். யாருமே எங்களை எதுவுமே கேட்க மாட்டாங்க. தரமா தரமா இதை தான் சொல்கிறாங்களே அவசரம். எதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் இங்கே எதுவுமே முயற்சியும் பண்ணலை. எந்த வசதியும் இங்கே இல்லை எங்களுக்கு.
ஒவ்வொரு முறையும் இந்த தொகுதிக்கு வாக்கு கேட்க வருபவர்கள் இந்த மக்களுக்கு வீடு கட்டித் தருவதாக கூறுகின்றனர். ஆனால் இதுவரை அவர்களின் வாக்குறுதி வெறும் வாக்குறுதியாக மட்டுமே கிடப்பில் கிடக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினாறு இங்கே வந்து திமுக ஆட்சி. ஒவ்வொரு வேட்பாளரும் வர சொல்ல எங்களோட குறைகளை சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்பயுமே நாங்கள் சாலையோர மக்களுக்கு உங்களுக்கு கூட நம் எப்பயுமே நிற்போம், நாங்கள் எங்களை ஜெயிக்க வச்சா எப்பயுமே நாங்கள் வீடு கொடுப்போம். அமைச்சர் சேகர்பாபு ஐயா வந்து சொன்னார், நிறைவேற்றலை. ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அது எம்எல்ஏ சேகர்பாபு ஐயா வந்து அமைச்சர் ஆனார். அதேமாரி எங்கள் சாலையோர மக்களும் எங்களோட கோரிக்கை வச்சோம். அதேமாரி எங்களுக்கு வீடு யாருக்குமே கொடுக்கல. இது வந்து சேர் சேகர்பாபு ஐயாவோட அவர் மேலே நம்ம தப்பு தப்பு சொல்ல இருக்கிற வந்து இங்கே வந்து வட்ட செயலாளர் எல்லாருமே யாருமே இது எதுவுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. எங்களோட கோரிக்கை வந்து யாருமே மக்களோட வாழ்வாதாரம் நிரந்தரம் இல்லை. இது வந்து கண்டிப்பாக அமைச்சர் சேகர்பாபு ஐயாவுக்கு இந்த காணொலியை தெரியப்படுத்துவோம். எங்களுடைய வாழ்வாதாரம் இங்கே தான் இருக்குது. இங்கே நாங்கள் இங்கே இங்கே வீடு கொடுக்காம வேற வந்து லாங்கு கொடுத்தா நாங்கள் வந்து அங்கே வர்றதுக்கே டைம் ஆகும். அங்கே வீடு கொடுத்தாவது எங்களோட வேலைக்கு இங்கே வரணும், அவங்களோட பெண்களை விட்டு நாங்கள் வர முடியாது. இங்கே எங்களுக்கு இங்கே வந்து ஏன்னா ஒரு வீடு கட்டி கொடுத்தா இது பக்கம் பக்கத்தில் இங்கே கட்டுறாங்க. தண்ணி தொட்டி தெருவில் இந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலாண்ட எல்லாரும் ஹவுசிங் போர்டு கட்டி கட்டி கொடுத்துறாங்க. நிறைய பேர் கொடுத்துறாங்க. ஆனால் இங்கே ரோட்டோர மக்கள் யாருமே கொடுக்கல. அது எதனால்? சாலையோர மக்களுக்கு மெயின் வந்து நைட்டில் வந்து தூங்கினா பாலியல் தொந்தரவு பாலியல் தொந்தரவு ஜாஸ்தி நடக்குதுங்க. ஏன்னா ரோட்டோர மக்கள் அவங்கவுங்க வீடு கொடுத்தான்னு வச்சுக்கேன், யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க. தயவுசெய்து எல்லாம் அவங்க போயிடுவாங்க அவங்க வீட்டுக்கு. பாலியல் வன்கொடுமை, குழந்தைகள் கடத்தப்படுறாங்க நிறைய பேர். அது வேறு சாலை விபத்து வேறு நடக்குது. இங்கே அடிப்படை வசதி நிறைய இல்லை. அதனால் எல்லாருமே அடிப்படை வசதி தேவையானா அது வீடு ஒன்று கண்டிப்பாக இருக்கவே ஓனாது.
இருக்கும் இடத்தில் ஒரு சொந்த வீடு என்பதே அந்த மக்களின் கனவாக இருக்கும் நிலையில் புது வீடு கட்ட வேண்டும் என்றால் செம்மஞ்சேரிக்கோ கண்ணகி நகருக்கோ இடமாற்றம் செய்யவே முன்முனைப்பாக இருக்கிறது தமிழ்நாடு அரசு.
வீடு கிடைக்கல என்பதற்கான காரணம் எப்படி நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னா, முதலாவதாக என்ன பண்ணான்னு சொன்னால் வந்து அதிமுக ஆட்சி காலத்தோட என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு என்பது என்னன்னா இங்கேருந்து துறைமுகத்துலேருந்து நான் வந்து கண்ணகி நகர் கொண்டு போகிறேன், செம்மஞ்சேரி கொண்டு போகிறேன்றாங்க. இப்போ நாற்பது கிலோமீட்டர் தள்ளி அங்கே போய்ட்டுனா வீடுன்றதுல போய் தூங்கிட்டு தான் வர முடியும். அவங்களுடைய உடல் உழைப்பு முழுக்க இங்கே தான் இருக்குது. உதாரணத்துக்கு ரெண்டு மணிக்கு வந்து லோடு வந்து இறக்குவாங்க, மூணு மணிக்கு லோடு இருக்கும், விடியகால் லோடு இருக்கும், நைட்டு லோடு எடுக்கிறோம். அப்போ என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து என்னென்னா அவர்களுடைய வேலை செய்யக்கூடிய இடம் என்பது அவர்கள் வசிப்பிடம் சார்ந்து இருக்கக்கூடிய இடமா இருக்குது. அப்போ வசிப்பிடம் சார்ந்த இடத்துல அவங்களுக்கான வீடுகளை உருவாக்காத உருவாக்காத வரை என்னென்னா அவர்களுக்கான ஒரு வசி வாழ்விடம் வந்து உறுதி செய்வது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போது அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த நகரத்தை உயிர் கொடுத்து வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களோட வேலை வாய்ப்பு தளம் எங்கே இருக்குதோ அங்கே நீங்கள் வந்து வீடுகளை கொடுக்காம முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் அப்பால் இவங்க கொடுக்கறதுனால தான் அவங்களுக்கான ஒரு வீடு என்பது வந்து இன்றைக்கு வரைக்கும் நிறைவேறாத ஒரு இடமா இருக்கு. பகல் முழுக்க வேலை செய்வாங்க, ராத்திரியில் வந்து இந்த கடைகள்லாம் மூடப்பட்டுரும். மூடப்பட்டோம் அந்த பிளாட்ஃபார்மில் அவங்க படுத்துக்கிறாங்க. அதான் அவங்களோட வாழ்க்கையாகவே இருந்திருக்கு. ஸோ எனவே என்னென்னா இந்த தெருவில் இந்த பகுதியில் இருக்காங்க என்பதாக தான் அவங்களுடைய அந்த அடையாளத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்படிலேருந்து என்ன புரிஞ்சோம்னா, இப்படி தான் மக்கள் இந்த பகுதியில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கலன்றது தான் நம்ம வந்து அதோடைய அவங்களுடைய ஆவணங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது.
வஞ்சிக்கப்பட்ட இவர்கள் பட்டியல் பிரிவு மக்களாகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும் இருக்கும் நிலையில் துறைமுகம் மக்களை பார்த்தால் மட்டும் திராவிட மாடல் அரசு சமூக நீதியை கப்பலேற்றி அனுப்பிவிடுவதாக குற்றம் சாற்றுகிறார்கள் இப்பகுதி மக்கள்.
இந்த நகரம் வந்து நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த பகுதி இருக்க போனால் வெள்ளைக்காரங்காலத்தில் கறுப்பர் நகரம் தான் சொல்லப்பட்டது, ஓகேவா?
இது வந்து உழைக்கும் சாதிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். குறிப்பாக இதில் வந்து பெரும்பாலும் வந்து என்னென்னா அட்டவணை சாதியினர், ஷெட்யூல் காஸ்ட், அப்புறம் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க தான் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பகுதியில் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாகவே வந்து உழைப்பாளர்கள், உழைக்கும் வர்க்கமாக யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இயல்பாகவே இந்த பகுதியை சார்ந்த மக்கள் தான் இந்த பகுதியில் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களோ இல்லை இதர பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு ஒரு சமூக நீதி அடிப்படையில் அவங்களோட வாழ்விடம் வந்து என்னென்னா இது வரைக்கும் உறுதி செய்யப்படாமல் இருப்பதோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஆட்சிக்கு வந்த நேரத்தில் சென்னையின் ஓலை குடிசைகளில் வாழ்ந்த மக்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியேற்றப்பட்டனர். இன்று மயிலாப்பூர், அண்ணாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைந்துள்ள அடுக்ககங்களில் பெரும்பாலானவை அவ்வாறு உருவானவைதான். தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து குடிசையில்லா சென்னை என்பதை அரசின் கொள்கை முடிவாக அறிவித்தும் துறைமுக மக்களின் சொந்த வீடு கனவு இன்னும் எட்டாக்கனியாகவே உள்ளது.
இப்போ இங்கேயே துறைமுகம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா மார்வாதி கம்யூனிட்டி சமூகத்தை சார்ந்த எங்கே அதிகமாக இருக்காங்களோ அங்கேயே நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுவதற்கான கட்டுமானம் கட்டப்பட்டிருக்கு. இப்போ கட்டடங்கள் கட்டப்படுவதற்கும் வீடு கொடுப்பதற்கும் வந்து அரசாங்கம் முடிவு பண்ணால் யார் தடுக்க முடியும்? அதை அரசாங்கம் செய்ய வேண்டிய என்பதை நம்ம கோரிக்கை.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு துறைமுகம் தொகுதியில் எழுநூறு வீடுகளை இடிக்க அரசு ஆயத்தமான போது அதில் உடனடியாக தலையிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த நடவடிக்கையை நிறுத்தியதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். வடசென்னை மேம்பாட்டிற்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு வீடுகள் கட்டப்பட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் அவை முறையாக மக்களுக்கு சென்று சேர்கிறதா என்ற ஐயம் எழுவதை தவிர்க்க இயலவில்லை. இதை உறுதிப்படுத்தும் வகையிலேயே வீடற்று சாலையில் அல்லல் படும் துறைமுகம் தொகுதி மக்களுக்கு அரசின் வீடுகள் முறையாக சென்று சேர்வதை உறுதி செய்ய வேண்டும். இதுவே அந்த மக்களின் கோரிக்கையாக உள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக செய்தியாளர் ரிஷி, ஒளிப்பதிவாளர் நவீனுடன் பாலா துரைசாமி.